ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இவ்வளவு நாட்களாக ஆத்திம் அந்த மூன்று கேள்விகளுக்கும் எப்படி பதில் கண்டுபிடித்தார், எவ்வளவு கேள்விகள் கேட்டிருந்தார்கள், எவ்வளவு பிரச்சனைகள் சமாளித்தார், எந்த யுக்தியை பயன்படுத்தார் அப்படி என்று சங்கமயுகத்தில் இருக்கக்கூடிய பிராமண குழந்தைகள் கூட அதனுடைய விஷயங்களை புரிந்து கொண்டு நாம் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும். அந்த வகையில இன்னைக்கு நாம் பார்க்கலாம், கொஞ்சம் ரிவைஸ் செய்து கொள்ளலாம். அந்த மூன்று கேள்வி என்ன அப்படின்று ஏற்கனவே பதில் கண்டுபிடித்து விட்டாச்சு. அதாவது ஒரு முறை பார்த்தேன், மறுமுறை பார்க்க விரும்புகிறேன். நல்லதை செய், நதியில் போட்டுவிடும். தீங்கு செய்யாதே, அப்படி செய்தால் அதுவே உன்னை வந்தடையும். என்ன கர்ம செய்யணுமோ அது திரும்பி உனக்கு தான் திரும்பி வரும் அப்படின்ற மூன்று கேள்விகளுக்கும் நாம் பதில் கண்டுபிடித்து விட்டோம். நான்காவது கேள்வி என்ன? உண்மையை பேசுகிறவன் உன்னத நிலை அடைவான் அப்படி என்று ஆத்திம் நேற்று அந்த பதிலை கண்டுபிடிப்பதற்காக அந்த நோக்கத்தோடு ஷாஹாபாத்தை விட்டு புறப்பட்ட ஆத்திம் காடு மலைகள் எல்லாம் சுற்றி கடைசியாக ஒரு விசித்திர பிரதேசத்தை அடைந்தார். அங்கு ஒரு நீண்ட நதி, அதன் தண்ணீர் எல்லாம் ரத்தமாக ஓடிக்கொண்டிருந்தது. இது என்ன விந்தை? தண்ணீருக்கு பதிலாக இது குருதி அல்லவா? இந்த நதியில் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுகிறதே என்று வியந்தபடி அந்த நதிக்கரையோரமாக போய்க் கொண்டிருந்தார் ஆத்திம். சிறிது தூரம் சென்றதும் ஒரு விசித்திரத்தை கண்டு அப்படியே அசந்து போய் நின்று விட்டார். என்ன விசித்திரம்? அந்த மரத்தினுடைய கிளைகளில் சில தலைகள் மட்டும் தொங்கிக் கொண்டு இருந்தது. அவ்வளவு தலைகளும் பூரண சந்திரனை ஒத்த பிரகாசத்துடன் வட்ட நிலா போன்று காட்சியளித்தது அந்த தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தலைகள். ஆம், அவைகள் யாவுமே பெண்களுடைய தலையாக இருந்தது தொங்கிக் கொண்டது மரத்தின் அடியில். வெட்டப்பட்ட தலைகள் மரக்கிளையில் இப்படி தொங்கிக் கொண்டிருப்பானேன் அப்படின்று கேள்வி கேட்டார் தனக்குத்தானே. இப்படியாக வியந்தவாறு ஒரு கணம் அப்படியே ஸ்தம்பித்து போய் நின்று விட்டார் ஆத்தி. அந்த மரத்தினுடைய கீழ் ஒரு ஏரி காணப்பட்டது. அந்த மரத்தின் கீழே என்ன இருக்குது? ஏரி காணப்பட்டது. மரக்கிளையில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தலைகளிலிருந்து ரத்தம் சிறிது சிறிதாக சொட்டி சொட்டி அந்த ஏரி தண்ணீர் விழுந்து கொண்டிருந்தது. அதனால்தான் அந்த ஏரி ஃபுல்லா ரத்தமாக இருந்தது. அதனால்தான் அந்த ஏரியிலும் சரி தண்ணீருக்கு பதிலாக ரத்தம் தான் நிறைந்திருந்தது.
அந்த அதிசய காட்சியை பார்த்த ஆத்திமுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. அதை பிரமித்து பார்த்தவாறு இருந்தபொழுது எதிர்பாராத வண்ணம் அந்த தலைகள் கலகலகலவென்று சிரித்து கலகலத்து கொண்டிருந்தது. திடுகிட்டு போன அந்த ஆத்திம் அந்த தலைகளை கூர்ந்து கவனித்தார். ஆம், சந்தேகமே இல்லை, அதே தலைகள் தான் சிரித்திருக்க வேண்டும் என்று அவர் தன்னுடைய மனதில் நினைத்து முடிப்பதற்குள் மீண்டும் ஒரு சிரிப்பொலி கேட்கவே அந்த தலைகளுடைய கண்கள் தான் சிரிக்கின்றன என்பதை நேரடியாக பார்த்து விட்டார் ஆத்திம். மரக்கிளையிலே தலைகள் இப்படி ஏன் தொங்கிக் கொண்டிருக்க வேண்டும் கேள்வி கேட்கின்றார். இவைகளுடைய உடல் எங்கே? உயிரில்லாத தலைக்கு சிரிக்கக்கூடிய சக்தி ஏது? உடல் இல்லாமல் உயிர் எப்படி இருக்க முடியும்? இவைகள் எல்லாம் மனித தலைகள் தானா, இல்ல அந்த மோகினிகளுடைய தலைகளா என்று தன்னுடைய மனதிற்குள் யோசித்தபடி அங்கேயே அந்த மரத்தடியே உட்கார்ந்து விட்டார் ஆத்திம். அன்று பகலெல்லாம் அங்கும் இங்கும் நகராதபடி அங்கேயே அமர்ந்திருந்தார் ஆத்திம். பகல் கழிந்து இருள் சூழத் தொடங்கியது. இரவு மெல்ல தலை நீட்டியது. என்ன அதிசயம் நிகழ்போகிறதோ என்று ஆவலோடு எதிர்பார்த்திருந்ததற்கு ஏற்ப உண்மையில அங்க ஒரு அதிசயம் நிகழத்தான் செய்தது. என்ன அதிசயத்தை பார்ப்போம். தொங்கிக் கொண்டிருந்த அந்த தலைகள் அத்தனையும் தொப்பு தொப்பு என்று அந்த ஏரி தண்ணீரில் விழுந்தன. மறுகணமே ஏரி இருந்த இடத்தில் ஒரு அழகிய மகால் மாயமாகி எழும்பி நின்றது. அந்த மகாலை சுற்றிலும் வண்ண மலர் செடிகளும் பூத்து குலுங்கக்கூடிய கனி மரங்களும் காட்சியளித்தது. அங்கே ஒரு பளிங்கு கூடத்தையும் அதன் நடுவே ஒரு தங்க சிங்காசனத்தையும் கண்டார் ஆத்திம். அதையடுத்து கண்ணை கவரக்கூடிய கட்டழகிகள் பலர் வரிசை வரிசையாக நடந்து வந்து அந்த சிங்காசனத்தை சுற்றிலும் உட்கார்ந்து இருந்தார்கள். சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த கட்டழகிகளில் முதலழகியான அந்த எழிலினுடைய இருப்பிடமான ஒருத்தி வானத்து மேகத்தை கீறி வரக்கூடிய அந்த முழு மதியை போல எங்கிருந்தோ வந்தாள். உடனடியாக அவருடைய முகம் அப்படியே தங்கமாக ஜொலிக்கின்றது. அவருடைய முகமோ சந்திரனை ஒத்த அந்த சந்திர பிம்பம் போல இருக்கிறது. அவருடைய விழிகள் இரண்டு இரு கமலங்கள் போல இருக்கிறது. அவருடைய பற்குல முத்துக்கள் போல இருக்கிறது. அவருடைய இதழ்களோ செம்பவழங்கள் போல இருக்கிறது. இப்படியாக அந்த அழகு அரசினுடைய உடலுடைய ஒவ்வொரு உறுப்பும் சரி, ஒவ்வொரு ரத்தினத்தையும் சரி நினைவூட்டுவது போல இருந்தது.
அந்த அழகு ராணி அங்கு வந்ததும் அங்கே அமர்ந்திருந்த எல்லா மங்கையர்களும் சரி அத்தனை பேரும் எழுந்து மரியாதை செய்தார்கள். அவர் அந்த தங்க ஆசனத்தில் அமர்ந்ததும் மற்ற பெண்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒய்யாரமாக நாட்டியம் ஆடினார்கள். அந்த சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அழகிகளுக்கான ஆத்திம் புருவங்கள் ஆச்சரியத்தால் உயர்ந்ததுதான் சொல்ல முடியும். ஆம், அந்த அழகிகளை இதற்கு முன் எங்கே பார்த்திருப்பதாக அவருக்கு தோன்றியது. சற்று நேரத்துக்கு முன்பு அந்த மரக்கிளையினுடைய உச்சியில் தொங்கிக் கொண்டிருந்தது. சோ இவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பது நிச்சயமாக தெரிந்துவிட்டது. அதோடு மட்டுமல்ல, அந்த அழகிகளுக்கு எதிராக இப்பொழுது நடனமாடும் மங்கைகள் எல்லோரும் சரி அந்த மரக்கிளையில் தொங்கிக் கொண்டிருந்த தலைகள் தான் என்பது அவருக்கு புரிந்துவிட்டது. அந்த மாய மங்கையினுடைய அந்த கோலாகலத்தை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த ஆத்திம் அடுத்து நடக்க போகக்கூடிய அதிசயத்தை காண துடித்துக் கொண்டிருந்தார் ஆத்திம். அதற்குள் நள்ளிரவு வந்துவிட்டது. அங்கே உடனே ஆடலும் சரி பாடலும் சரி முற்று பெற்றுவிட்டது. அடுத்த கணம் அந்த நடுக்கூட்டத்திலே ரத்தின கம்பிலம் விரிக்கப்பட்டது. ஆசனத்திலே அமர்ந்தவர்களுக்கு ஆடல் அந்த அழகிகளுக்கும் சரி அனைவருக்கும் நிறைய தின்பண்டங்களும் பழரச பானங்களும் வழங்கப்பட்டது. எல்லோரும் வரிசையாக அமர்ந்து விருந்து உண்டார்கள். சாப்பிட தொடங்கும் முன் அந்த அழகு ராணி என்ன நினைத்து கொண்டாலோ தெரியவில்லை. தாதி ஒருத்தியை சமீட்சை செய்து அருகே அழைத்து, அதோ ஏரிக்கரையில் உட்கார்ந்திருக்கக்கூடிய வாலிபருக்கும் நாம் விருந்து உணவை வழங்கிவிட்டு வா என கட்டளையிட்டாள். அவள் ஆணையை சிரமேற்கொண்டு அந்த தாதி பெண் ஏரிக்கரையில் அமர்ந்திருந்த ஆத்திமுக்கு எதிரே தாம்பலம் நிறைய தின்பண்டங்களை பரப்பி வைத்து அதை உண்ணும்படி வேண்டினாள். அப்பொழுது ஆத்திம் அந்த பெண்ணை நோக்கி, பெண்ணே, நீ கொடுப்பதை நான் புசிக்க வேண்டும் என்பது உன் தலைவியினுடைய விருப்பமானால் அவள் பெயரை நீ எனக்கு சொல்லியாக வேண்டும், இல்லாவிடில் இவைகளை நான் தின்ன கூட மாட்டேன் என்று உறுதியாக சொன்னார் ஆத்திம். அதை கேட்ட தாதி பெண், அதற்கெல்லாம் நான் பதில் சொல்வதற்கு இல்லை, இவைகளை உங்களிடம் சேர்ப்பித்து வரத்தான் எனக்கு கட்டளையிடப்பட்டது, அதை தவிர வேறு எதையும் நான் சொல்வதற்கு இல்லை என்று கூறிவிட்டு மௌனமாக நின்றாள் அந்த தாதி பெண். ஆத்திம் அதோடு பேச்சு விடுவதாக இல்லை. அவள் பெயரை சொல்லாவிட்டால் இவைகளை நான் சாப்பிடவும் முடியாது என மறுத்துவிட்டார்.
தர்ம சங்கடமான அந்த நிலையில் சிக்கிக்கொண்ட அந்த பணிப்பெண் தன் ராணியிடம் சென்றாள். உங்கள் பெயரை கேட்டால் நான் சொல்ல மறுத்தேன். உங்கள் பெயரை நான் தெரிவிக்காவிடில் அந்த முசாபர் சாப்பிட முடியாது என்று பிடிவாதம் செய்கிறார். முசாபர் என்பது யார? ஆத்திம். இது போல புக் அந்த புகாரை சொன்னால் அந்த தாதி பெண். அதை கேட்ட அந்த ரத்த ராணி வேறொரு தாதி பெண்ணை ஆத்திமிட அனுப்பி தின்பண்டங்களை புசிக்குமாறு மறுபடியும் வேண்ட சொன்னாள். அதன்படியே அந்த தாதி ஆத்திமை அணுகி மீண்டும் புசிக்குமாறு மன்றாடினாள். ஆத்திம் ஏற்கவே இல்லை, பழைய பதிலைத்தான் சொன்னார். ஆகவே இந்த பணி பெண்ணும் தன் தலைவிடம் திரும்பி வந்து தேதியை சொன்னாள், அந்த அந்த செய்தியை சொன்னாள். அதற்கப்புறம் ராணி வேறு எந்த விதமான பிரயாசம் எடுத்துக்கொள்ளவில்லை. உணவு அருந்தியானது மீண்டும் ஆடல் பாடல் ஆரம்பமாயிற்று. இரவு நீங்கி விடியும் வரை இந்த கோலாகலம் நீடித்தது. பொழுது விடிந்ததும் ஏரினுடைய நடுவே இருந்த அந்த மகால் மறைந்து விட்டது. பழையபடி அந்த மரத்தினுடைய கிளைகளில் நிலைகள் அந்த கிளைகளில் அந்த ஆஹ் அந்த பெண்கள் எல்லாரும் அவருடைய தலைகள் மட்டும் தொங்கி தொடங்கியது. இவ்வளவு விசித்திர வினோதங்களையும் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த ஆத்திம் மனதில் ஒரு வகை ஆவல் உதித்தது. அந்த அழகு ராணியை சந்தித்து அவளிடம் சில வார்த்தைகளாவது பேச வேண்டும், முடிந்தால் அவளை நம் மனைவியாக்கி கொண்டால் என்ன என்றெல்லாம் அவர் எண்ணி பகல் பொழுது அங்கேயே கழித்தார். பார்ப்போம், நாளைக்கு மறுநாள் இரவு தொடங்கியதும் அந்த மறு மரக்கில் இருக்கக்கூடிய தொங்கிக்கு இருக்கக்கூடிய தலைகள் என்ன செய்ய போகிறது, ஆத்திம் அங்கு என்ன நிலைகள் கொண்டு வரப்போகிறார் அப்படி ரகசியத்தோடு நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.